ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல homemade herbal hair oil எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க மூலிகைகளில் கொண்டு பண்ணுறது, எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. இதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தா செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, மருதாணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி, வேப்பிலை, துளசி, பொன்னாங்கண்ணி, கற்றாழை, நெல்லிக்காய், வெந்தயம், பாதாம், வெங்காயம், கருஞ்சீரகம், அருகம்புல், குப்பைமேனி, மறிக்கொழுந்து, வெட்டிவேர், கொய்யா இலை, மா இலை, சங்குப்பூ, நந்தியாவட்டை, ஆவாரம்பூ, கரும்பூலா இலை, கரும்பூலா பழம், அவரி இலை, இதெல்லாத்தையும் கூட சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், அதுதான் அதை வச்சு ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், பாதாம் இதை மூணும் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த எடுத்து வச்ச செம்பருத்தி பூவில் காம்பை எடுத்துட்டு அந்த இதழ்களை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து 1.5 லிட்டர் மரச்செக்கு தேங்காய் எண்ணெய். இதுக்கு வந்து ஒரு 15 போல் நான் செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அதை மாதிரி மற்றதெல்லாம் ஓவராக போட வேண்டாம், ஒவ்வொரு கைப்பிடி இருந்தால் போதும். நான் சொன்ன பொருள்கள்லாம் வந்து ஒவ்வொரு கைப்பிடி இருந்தால் போதும். அதே மாதிரி பாதாம் வந்து ஒரு 7-8 இருக்கலாம். சின்ன வெங்காயமும் அதே மாதிரி 7-8 இருக்கலாம். நெல்லிக்காய் பெருசாக இருந்ததுன்னா ஒரு 4 இருந்தால் போதும். இது மாதிரி கத்தாழை ஒரு மடல் எடுத்துக்கலாம். மற்ற இலைகள்லாம் ஒரு ஒரு பிடி பிடி எடுத்தால் போதும். எல்லாத்தையுமே காம்புலேருந்து எடுத்து தனித்தனியாக ஆஞ்சி எடுத்துக்கலாம். இது கரும்பூலா இலை, அது பழத்தோடு இருக்குது பாருங்கள், கருப்பாக இருக்கிறது கரும்பூலா பழம். இது நசுக்குனா அப்படியே வந்து கருப்பாக வரும். இது செம்பருத்தி இலை. அது மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இதில் வந்து கற்பூரவல்லி, துளசி அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக சளி பிடிக்காது. இப்போது எதுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு முடி திடீர்னு கொட்டுது, உடம்பு சூட்டுனால் கொட்டுதா, என்ன எதனால் பித்தத்தினால கொட்டுதா, எதனால் கொட்டுதுன்னு தெரியாமலே இருப்போம். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி Hair oil ரெடி பண்ணி நம்ம தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தோம். அதே மாதிரி எண்ணெய் மட்டும் மேலே வெளிக்கு மட்டும் பூசினா பத்தாது, உள்ளுக்குள்ளேயும் நம்ம சாப்பிட்ற பொருள்கள் நல்லா சத்தானதாக, தேவையில்லாததை அவாய்ட் பண்ணிவிட்டு தேவையுள்ளதை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தாவே போதும். முடி வந்து நல்லா செழிப்பாக வளரும், கருக்கருன்னு வளரும். முடி நரைக்கிறதும் தள்ளி போகும், டேண்ட்ரஃப் இருக்காது, அதாவது பொடுகு தொல்லைலாம் இருக்காது, தலையில் அரிப்பு இருக்காது. இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த இலைகள்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் வந்து அதாவது நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், சும்மா ட்ரையாகவே அப்படியே அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்லாம் இல்லை. அதே மாதிரி இந்த கத்தாழை எடுத்துருக்கோம்ல, அதையும் வந்து நல்லா தோலை சீவிட்டு அதையும் வந்து ஜூஸாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ ரெடி பண்ணலாம்.
எதுவுமே தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். ஏன்னா எண்ணெய் காயும் போது அப்போ தான் சீக்கிரமாக ரெடி ஆகும். நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி சத்து இழுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அப்போது ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நம்ம வந்து ட்ரையாக அப்படியே அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே வந்து கார்டனில் ஃப்ரெஷ்ஷாக பறித்த இலை, பூ இதெல்லாம் தான் இருக்குது. இப்போ இரும்பு கடாய் எடுத்து அதை ஆன் பண்ணிவிட்டு, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு முதல்ல 1.5 லிட்டர் வாங்கி வச்சுருக்கோம்ல, ஒரு 3/4 லிட்டர் போல் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் பண்ணலாம். பண்ணி அடுப்பை ஆன் பண்ணோன்னா அது வந்து நல்லா சூடாகட்டும். சூடாகும்போது 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம், 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். அதை வந்து போட்டுடலாம். கருஞ்சீரகமும் முடிக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வெந்தயம் நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். இன்னொரு சைடு இன்னொரு கடாயில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை காய வச்சிடலாம். மீதி இருக்க எண்ணெயை அது பாட்டுக்கு சிம்மில் வச்சிடலாம். அது பாட்டுக்கு காயட்டும். இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ரெடி ஆகணும்ல. இப்போ மொத்தமாக ஒரே ட்ரிப்பில் கூட போடலாம். அப்படி போடும்போது டைம் ரொம்ப எடுக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். பாதி போட்டு இது நல்லா வெந்து, அதாவது நல்லா பொரிஞ்சிடணும். அப்படியே மொறு மொறுன்னு வந்துடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுல மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதாவது உதிரியாக, அதனால தான் உதிரியாக அரைக்க சொன்னேன். தண்ணி ஊற்றி பேஸ்ட் ஆக்கணுன்னா அது ரொம்ப நேரம் ஆகும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து நல்லா போட்டு கிண்டி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன அரைச்சி வச்சுருக்கோம், நெல்லிக்காய் கட் பண்ணிவிட்டு போட்டிருக்கோம், வெங்காயம், சின்ன வெங்காயம், பாதாம், இது 3 தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துடலாம். அதையும் நல்லா உதுத்தாப்பில் பரவலாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தூவி விட்டுடலாம். அந்த எண்ணெயில் நல்லா வந்து இது நல்லா வெந்து பொரிஞ்சிடணும். அப்படியே பச்சை வாடை பச்சையாக இருந்தது அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துடணும். இது வெட்டி வேரையும் சேர்த்தாச்சு. இப்போது அது நல்லா காய வேண்டிய வேலை தான். இது கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். முதல்ல கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் சிம்லேயே வச்சிடலாம். இப்போ நம்ம கத்தாழை ஜூஸ் எடுத்து வச்சதையும் போட்டிருக்கோம். அவரையும் வந்து காஞ்ச இலை எடுத்து வச்சுருந்தேன், காய வச்சு வச்சுருந்ததுனால அதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டாச்சு. ஆக மொத்தம் எல்லாமே போட்டாச்சு. தனித்தனியாக ஒன்று ஒன்றா போடுறத காமிக்கலைனாலும் இதை அரைச்சி எல்லாமே போட்டாச்சு. இதில் சங்குப்பூ ஒன்று மிஸ்ஸிங். இதில் வந்து இப்போ நான் போட்ட தூள் என்ன அப்படின்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது வந்து நான் அந்த இலை வந்து உடனே அவசரத்துக்கு கிடைக்கல. அதனால் அந்த பவுடர் நாட்டு மருந்து கடையில் வாங்கின அந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு போதும். இலை இருந்ததுன்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி என்ன எப்படி இருக்கும்னு பார்த்தா, அதை வந்து அந்த இலையை ஒன்று எடுத்து கசக்கி பார்த்தோன்னா மற்ற இலையெல்லாம் வந்து பச்சையாக வரும். இதை கசக்குனோன்னா கருப்பாக இருக்கும். இன்னொரு தடவை காமிக்கிறாரு. ஆக நம்மளுக்கு இளநரையெல்லாம் வராமலும் தடுக்கும், இளநரை வந்தாலும் அது மாறும். அதுக்காக இதை சேர்த்துருக்கோம். இது கூந்தல் தைலத்தில் கூந்தல் எண்ணெயில் வந்து வெள்ளைக்கரிசலாங்கண்ணி ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது, அதனால் அதையும் சேர்த்துருக்கோம். இப்படியே நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இதை நம்ம அப்படியே சிம்லேயே வச்சிடலாம். இன்னொரு சைடில் அந்த எண்ணெயும் மீதி இருக்க எண்ணெயும் கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த எண்ணெய் செய்யும்போது இது வந்து இரும்பு கடாயில் செய்கிறது தான் நல்லது. இப்போ பார்த்திங்களா கலரே சேஞ்ச் ஆகிட்டு வருது. இதில் பூக்கள் கூட நம்ம போடலாம், வாசனைக்கும் போடலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் ஊற்றலாம். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இந்த எண்ணெயை எடுத்து நல்லா ஊற்றி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டுடலாம். இன்னும் அது நல்லா ரோஸ்ட் ஆகும். அப்படி ரோஸ்ட் ஆன மாதிரி ஆகிடும், நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுற மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம எடுத்து பார்த்தாவே அது வந்து முருகலாக அப்படி தெரியும். அப்போ தான் அது எண்ணெய் காஞ்சி வந்திருக்கு அப்படின்னு தெரியும். அதனால் இப்போ இதையும் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா இந்த உள்ள இந்த மூலிகையில் இருக்க ஜூஸ் எல்லாமே இறங்கட்டும். நம்ம இதை காய்ச்சி அப்படியே வச்சிட போகிறதில்ல, இதை வந்து ஓவர் நைட் அப்படியே விட்டுற போகிறோம். பார்த்திங்களா கலர் எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிருக்கு. எதை பார்த்தாவே தெரியுது நல்லா இதெல்லாம் வெந்து நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்கிறது தெரியுது. இப்போ இறக்கி வச்சுட்டு மூடி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இது பக்குவமாக நல்லா பர்ஃபெக்டான ஒரு ஆயிலாக ரெடி ஆகிட்ருக்கும். இனிமேல் என்ன பண்ணலாம், இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபில்டரில் வடிகட்டிட்டு ஒரு துணி போட்டு வடிகட்டினா ரொம்பவே நல்லது. வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதான், பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வீட்டுக்குனாலும் சரி, நம்மளுக்கு யாராவது கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்குறனாலும் சரி, சேல்ஸ்க்குனாலும் சரி, இது ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல பலனை கொடுக்கும். இந்த எண்ணெயை நானும் ரெடி பண்ணி தரேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த முடி வந்து முடி உதிர்தல் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். குட்டி குட்டி முடியெல்லாம் வளர ஆரம்பித்து நல்ல முடி கருக்கருன்னு உங்களுக்கு தேய்ச்சிட்டு வர ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா வளர்ந்துருக்கும் முடி. இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம், கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.